ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேருக்கு வந்து ஒரு சூப்பரான ஹேர் மாஸ்க் தான் நம்ம வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா முடி வந்து வளர்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் முடியோட வறட்சியை வந்து தடுக்கவும், முடி வந்து நிறைய பேருக்கு நிறைய வந்து கொட்டிகிட்டே இருக்கும். ஸோ அதையும் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த ஹேர் மாஸ்க் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை தான் நமக்கு தேவைப்படும். இது வந்து ஈஸியாகவே நமக்கு கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் ட்ரை பண்ணுங்கள். காம்பு எடுத்துகிட்டு நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற செம்பருத்தி பூவை வந்து அதில் நம்ம போட்டுடணும். எடுத்து வச்சிருக்க செம்பருத்தி பூ மொத்தத்தையும் நம்ம வந்து போட்டுடலாம். போட்டு அது நல்லா முங்குற அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுடுங்க. கூடவே எடுத்து வச்சிருக்க செம்பருத்தி இலையும் நம்ம அதில் போட்டுடலாம். போட்டு அதையும் நல்லா வந்து முங்க வச்சிடுங்க. இப்போ வந்து சிம்மில் வச்சே நீங்கள் பண்ணுங்கள். ஸோ செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா வந்து ஃபுல்லாக வேகணும் அப்படின்னு கிடையாது, சிம்மில் வச்சுட்டே நீங்கள் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் தண்ணி வந்து சேஞ்ச் ஆகி பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூவில் உள்ள சத்து எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே மூடி வச்சுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. தண்ணி ஃபுல்லாக வந்து அது மேலே வந்து வர்ற மாதிரி இருக்கும் ஒரு டம்ளர். அதனால் ஃபுல்லாக நீங்கள் மூடி வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் கழித்து வந்து இதை என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வள வளன்னு இந்த சோப்பு நுரையோடு சேர்ந்து வரும். இந்த பக்குவத்தில் வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு இல்லையா? ஸோ வந்து இதை நல்லா வ தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றாமல் நீங்கள் அரைங்க. அந்த இதில் இருக்கிற தண்ணி வந்து அப்படியே இருக்கட்டும். நல்லா வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்துக்கு வந்து நம்ம அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியிலே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அந்த தண்ணி வந்து கீழே ஊற்றாமல் அதிலே நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றணும் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு பதிலாக நீங்கள் அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு திக்கு பேஸ்ட் மாதிரி வரும். ஸோ இது வந்து கொஞ்சம் தின்னாக இருக்குது, எனக்கு இந்த மாதிரி தான் வேணும். ஸோ உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே தலையில் வந்து அப்படியே விட்டுடலாம். அரை மணி நேரம் கழித்து வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ப்ளெயின் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்ல வறண்ட முடி இருக்கிறவங்க வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து இந்த ஹேர் மாஸ்க்கை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். கட்டாயம் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை அப்படியே விட்டுடுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் பச்சை தண்ணியில் நல்லா ஷாம்பு இல்லாமல் ப்ளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். ஒன் ஹவர் கழிச்சு இந்த ஹேர் வந்து நான் வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாகவும் சில்கியாகவும் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய இந்த செம்பருத்தி பூ ஹேர் மாஸ்க்கை வந்து நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கவோ இல்லை ஒன் மந்த்துக்கு ஒருக்கவோ நீங்கள் வந்து கட்டாயம் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சிருக்கேன் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye, take care.